என்ன ஆட்டம் போட்டீங்க? இருபத்தி நாம மேலிகோ மேலிகோ மேலிகோ, ஆண்களுக்கு வந்து ஆணவம் ஆணவம் ஆணவம்னு சொல்லி சொல்லி வீட்டுக்குள்ள என்ன ஒரு ஆட்டம்டா சாமி. இதை சொல்லியே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பத்தஞ்சு நாளுக்கு மேல வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். இதை மட்டுமே சொல்லி இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆன ஒரே ஒரு நபர் எங்க அக்கா Rj Ananthi மட்டும்தான். வீட்டுக்கு ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணிருக்காங்கன்னு கேட்டா எதுவும் சொல்ல முடியாது, எல்லாம் மண்ணு தான். ஆனா பேசுறது மட்டும் இருபத்தி நாம. அது முக்கியமா நைட்டு லைவ் எல்லாம் ஓபன் பண்ணிட்டீங்கன்னா எங்க அக்கா சைட்ல இருந்து ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஆண் ஆதிக்கம், ஆண்கள் வந்து ஆணவத்தில் ஆடுறாங்க, மேல் ஈகோ, அவங்களுக்கு ஈகோ இருக்கு அப்படின்னு மாதிரி என்னத்தையா அழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு டாபிக் மட்டுமே வச்சு இந்த வீட்டுக்குள்ள சர்வே இருக்காங்க. ஆனா ஒண்ணு சொல்லி ஆகணும் ப்ரோ, அன்சிதாலாம் நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருந்தோம். ஒரே ஒரு கண்டென்ட் நேத்து அந்த ஒரு டாஸ்க்கை பயங்கரமா பண்ணி மூணு மணி நேரத்துக்கு உட்கார்ந்து ஒரு சம்பவம் பண்ணாங்க தெரியுமா? அந்த ஒரு சம்பவம் மக்கள் மத்தியில் அவங்களுக்கான ஓட்டுகளை எங்கேயோ பறக்க வச்சுட்டு பயங்கரமா ஓட்டுகள் வந்திருக்கு. வேற லெவல்ல மாறி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நம்ம நினைச்ச ஆட்கள் வெளியே போங்க நான் நம்புறேன் ப்ரோ. கண்டிப்பா போகணும். இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கு நினைக்கிறேன். வியாழன் வெள்ளி கடந்தா முடிஞ்சு போச்சு. டக்கு டக்கு நாட்கள் போகுது. முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுகள் இல்லாத ஆட்கள் வெளியிடுங்க. சும்மா நெகட்டிவ் கண்டென்ட் எடுக்கிறோம், அவங்க அந்த வீட்டுக்குள்ள உட்காந்து வடை சுட்டுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்லாம் எங்களுக்கு வேணாம். அவங்க வடை சுட்டாலும் சரி, இல்லை சும்மா உட்காந்து இருந்தாலும் சரி, நாங்க வேற யாரையும் கூட பாத்துக்கிறோம். அந்த ஓட்டுகள் இல்லாத ஆட்களை தயவுசெய்து வெளியே எடுத்துருங்க அப்படிங்கிறது எங்களோட கருத்து. ஸோ எப்பவும் போல இந்த வீடியோல ஓட்டு லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? ஸோ முதல் இடத்துல யார் இருக்கான்னு ஜாக்லின் அவர்கள். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இந்த வாரத்துல பத்து பேர் நாமினேஷன் வந்திருக்காங்களா? இந்த நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜாக்லின் தான் முதல் இடத்துல இருப்பாங்க. ஏன்னா ஜாக்லின் நல்ல ஓட்டுகள் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வர வர அவங்க ஒரு மாதிரி தனியா கேம் ஆனா நல்லா தான் ஆடுறாங்க. இப்ப நான் நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அவங்க தனியா கேம் ஆனா ஒரு மாதிரி ஆடுறாங்க, டீம் கூட சேர்ந்து ஆடினா ஒரு மாதிரி ஆடுறாங்க, இல்ல அந்த டீமை கவுக்கணும்னு ஆடினாங்கன்னா ஒரு மாதிரி ஆடுறாங்க. ஒரு மாதிரி நிறைய கேம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. இல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு கேமை ஃபிக்ஸ் பண்ணி அந்த கேம்ல போனா மக்கள் கண்டிப்பா சப்போர்ட் கொடுப்பாங்க நான் நம்புறேன். அதை ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். பட் வார வாரம் அவங்க கேமை மாத்திட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரம் இண்டிவிஜுவல் டாஸ்க்னு ஆயிடுச்சு. நானும் பொம்மை நீயும் பொம்மை. நேத்துலாம் பாத்தீங்கன்னா தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. எவ்வளவு நேரம் உட்காந்துருக்காங்க, மூணு மணி நேரத்துக்கு உட்கார்ந்து தீபக்கான பொம்மை அவுட் பண்றாங்க. அந்த லெவலுக்கு டாஸ்க் வந்தா இறங்கி சம்பவம் செய்றாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கான ஆதரவு இந்த வாரம் நம்ம ஜாக்லினுக்கு எங்கேயோ பறக்க போகுது, அது எனக்கு உறுதியாயிட்டு. ஸோ ஓட் லிஸ்ட்லேயே முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்களா, முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். எப்படியே முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல ஓட்டுகள் தான் ப்ரோ. ஏன்னா சீசனே கடுமொக்கியா போயிட்டு இருக்கு. மக்களே இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று அந்த டாஸ்க் ஆரம்பிச்ச தான் ஹாட் ஸ்டார்லேயே ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து அப்படியே ராவா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலை எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் யாரெல்லாம் பயங்கரமா டாஸ்க் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு வகையில ஷைன் ஆயிருவாங்க. யாரெல்லாம் ரொம்ப ஓவரா பண்ணி ஓவர் டூ பண்ணி ஏதாச்சும் ரொம்ப கிரிஞ்சா இல்ல மார்க் பண்றது அப்படின்னு பண்ணாங்களோ அவங்களுக்கான கிராஃப் வந்து கண்டிப்பா டவுன் ஆகும். முக்கியமா யாரையா கவுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க அடி வாங்குவாங்க. ஆனா இவங்க யாரை கவுக்கணும்னு பிளான் போட்டாங்களோ அந்த நபர் கண்டிப்பா மேல வந்துருவாங்க. ஏன்னா இண்டிவிஜுவல் டாஸ்க் இண்டிவிஜுவல் பிளேன் வந்துட்டாலே ஒரு நபரை நீங்க ஒதுக்கி மொத்த மொத்தமா சேர்ந்து நீங்க அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த நபருக்கு தான் ஓட்டுகள் வரும். அதை மாதிரி புரிஞ்சுக்கணும். சோ ஜாக்லின் அவர்கள் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. சோ இரண்டாவது இடத்தை யாரும் பார்த்தீங்கன்னா அன்சித் அவர்கள். எப்படி சொன்னா எனக்கு தெரிஞ்ச அன்சிதா இந்த டாஸ்க்ல எப்படி ஆடாம அமைதியா எப்பவும் போல ஆடி இருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறாவது இடத்துல ஏழாவது இடத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு டாஸ்க்ல அப்படியே உட்காந்து நான் பண்ணுவேன்டா, எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த டாஸ்க்கை இறங்கி ஆடுவேன். மஞ்சரிக்கான பொம்மை உள்ள போகக்கூடாது, மஞ்சரி அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க, எனக்கு மஞ்சரியை பிடிக்கல, நான் இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுப்பேன்னு எடுத்தாங்க தெரியுமா, அது வேற லெவல். இந்த இடத்துல போயிட்டு அன்சிதா வந்து இப்படி அன்சிதா மோசம்லாம் சொல்ல முடியாது. இந்த டாஸ்கே அப்படிதான், யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ யார் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அப்படிதான் ஸ்டாப் பண்ணி ஆகணும். அதுதான் டாஸ்க்கு. ஏன்னா ஒரு சில பேர் கேங் ஆடுவாங்க, ஒரு சில பேர் தனி ஆடுவாங்க. அது எப்படி இந்த இந்த பொம்மை டாஸ்க்கை பொறுத்தவரை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு கேங் சேர தான் செய்வாங்க, ரெண்டு ரெண்டு பேர் சேருவாங்க, மூணு மூணு பேர் சேருவாங்க, சில பேர் தனியாக ஆடுவாங்க. அது எல்லாமே லக் பேஸில் தான் போகும். ஸோ அதனால எதுவுமே இந்த டாஸ்க்ல நீங்க யாருமே நெகட்டிவ் கொடுக்காதீங்க. இந்த டாஸ்க்கை எப்படி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி போறாங்கன்னு மட்டும் பாருங்க, அவ்வளவுதான். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து எப்படி பாருங்க, சும்மா ஒரு மாதிரி ஆடுறாங்க ப்ரோ, சரியில்லை ப்ரோ, இவங்க எச்ச ப்ரோ அப்படிலாம் சொல்லாங்க தயவுசெய்து. அதாவது ஆடியன்ஸ்க்கான மைண்ட் செட் தான் கொஞ்சம் மாறி போயிருக்கு, அதை நீங்க தான் மாத்தி ஆகணும். ஸோ தயவுசெய்து கரெக்டாக பாருங்க. ஸோ அன்சிதாக்கான ஓட்டுகள் வந்து ஒரு இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள். இப்போ சொல்லுங்கப்பா, அன்சிதாவோட விஜய் விஷால் கடும் மொக்கையா பண்றான், பெருசா இன்ட்ரெஸ்டிங் எதுவும் பண்ணல. வீட்டுக்குள்ள மைனஸ் மட்டும் தான் நிறைய இருக்கு, மக்கள் சைடுல மைனஸா இருக்கு, மக்கள் எல்லாம் வெறுத்து தள்ளிட்டு இருக்காங்க. என்ன ஒரு மாதிரி ட்ரையாங்கல் லவ் கான்செப்ட் பண்ண பாக்குறான்னு சொல்லிட்டு இவனுக்கு எப்படி ஓட்டுகள் வருது? நான் திரும்ப திரும்ப எல்லா வாரமும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இவன் நாமினேஷன்ல இருக்கான், ஆனா ஓட்டுகள் எப்படி மட்டும் சேவ் பண்ற லெவலுக்கு ஓட்டுகளை போட்டுருங்க. எப்படி ஓட்டுகள் வருது? இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் எங்க இருந்து வந்துச்சு? எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுதா? நீங்க எவ்வளவு ஹர்ட் கொடுக்குறீங்க? இவன் சும்மா வீட்டுக்குள்ள வந்து தர்சிகாட்ட ஒரு மாதிரி பழகுறான், அன்சிதாட்ட ஒரு மாதிரி பழகுறான், இங்க ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்குறான், இங்க ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்குறான், முக்கியமா தர்சிகாட்ட ஒரு மாதிரி இறங்கி போயிட்டு இருக்கான். இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஓட்டுகள் வருதுல, எப்படி வருது? ஒன்னும் புரியல. இப்போ இப்போ நேத்துக்கான டாஸ்க்ல பெருசா இதாக பண்ணனா இல்ல இல்ல எடுத்த அடுப்புல பொம்மையை கொண்டு உள்ள சைடுல போய் உட்காந்து மிச்சர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். எப்படி ஓட்டுகள் வருது? எனக்கு ஒன்னும் புரியல போங்க. சோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்கான், ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள். நாலாவது இடத்துல ரயான் இருக்கான். ரயான் கூட டாஸ்க் ஆடுறான்ப்பா. என்ன பொறுத்த வரைக்கும் ரயான் கூட அந்த டா பொம்மை எடுத்து ஃபர்ஸ்டே வச்சுட்டா கூட வேற யார் பொம்மை வரலன்னு பாக்குறான், அந்த பொம்மையை கலெக்ட் பண்ண ட்ரை பண்றான், இல்ல வேற யாரா பொம்மையை எடுத்து ஸ்டாண்ட் பண்ணி தான் அங்க போய் ஒன்னு பேசுறான். அதுதானே டாஸ்க், அதுக்கு தானே டாஸ்க் கொடுத்துருக்காங்க. உன் பொம்மையை மட்டும் உள்ள வச்சோன்னு சைட்ல போய் உட்காரதுக்கு டாஸ்க் இல்ல, அது அப்படி ஆடினா வேஸ்ட். ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும், அந்த சம்பவத்துல நீ பேசணும், அங்க உன்னோட கருத்தை வைக்கணும், நீ இப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லணும், அதுதான் டாஸ்க். அதுதான் அங்க உள்ள மைண்ட் செட்டை மாத்தும். ஒருவேளை நீ சொல்ற கருத்துக்களை அவங்க ஏத்துக்கலாம், இல்ல கருத்துக்களை ஏத்தாம சண்டை போடலாம், அந்த சண்டைகள்ல உனக்கான ஒரு ஒரு ஸ்கோர் கிடைக்கும். இதுதான் டாஸ்க். இன்னும் இவனை பிக் பாஸ் வீட்டுல முக்காவாசி பேரு இந்த கான்செப்டே புரிஞ்சிக்காம தான் இருக்கானு. சத்தியமா தான் உண்மை, கான்செப்டே புரியல. சும்மா வாரம் பொம்மையை தூக்கி வைக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இன்னைக்கு நல்ல சண்டைகள் இருக்குன்னு சொல்றாங்க காலங்காலத்துல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ ரயான் அவர்கள் நாலாவது இடத்துல ஒரு பதிமூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல சத்யா பத்தாயிரம் ஓட்டுகள். இவரெல்லாம் என்னத்தை அறுத்து கிழிச்சாருன்னு பத்தாயிரம் ஓட்டுகள்பா. திங்கக்கிழமை என்ன பண்ணாரு? ஒன்னும் பண்ணல. செவ்வாய்க்கிழமை நேத்து என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. எப்படி பத்தாயிரம் ஓட்டுகள்? எதடா பார்த்து ஓட்டுகள் போடுறீங்க? பத்தாயிரம் ஓட்டுகள் போடுற அளவுக்கு நேத்து இந்த வீட்டுக்கு என்ன பேசினா? ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ஒரு டாபிக். சத்யா வந்து இந்த இடத்துல செம்மையா பேசினாரு. வேற ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? ஒரு ஒரு புண்ணாக்கும் போடுங்களேன். இவன் சும்மா அப்படியே எல்லாரும் நடந்து வந்தவர் சைடில் அப்படியே பொறுமையா பூமர் மாதிரி நடந்து வரான். கடைசியில் என்ன பொம்மை இருக்கோ அதை எடுக்கிறான், எடுத்துக்கொண்டு உள்ள வைக்கிறான், அப்படியே சோப்பால போய் உட்காந்துக்கிறான்.
இதை தவிர்த்து ஏதாவது பண்றானா? இப்ப ரீசெண்டாக தான் சிவா கூட சேர்ந்து பாட்டு பாடிட்டு இருக்கான். இதை தவிர்த்து அவன் எதுவுமே பண்ணல. இவனுக்கு ஓட்டுகளை போட்டுட்டு இருக்கான். ம் இது எங்கிட்டு போய் சொல்ல. ஸோ அஞ்சாவது இடத்துல அவர் இருக்காரு. ஆறாவது இடத்துல யாருப்பா? நம்ம மஞ்சரி, பத்தாயிரம் ஓட்டுகள். மஞ்சரி கூட நேற்று டாஸ்க் நல்லா ஆடினாங்க. ஆனா போய் நிறைய சொல்றாங்க, நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் பண்றாங்க. பட் அது எல்லாமே ஒரு பார்ட் ஆஃப் the game தான். நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. டாஸ்க்ல பண்ணீங்கன்னா நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. ஆனா அந்த டாஸ்க் எல்லாம் தாண்டி வந்து ஒரு விஷயங்கள் பண்ணுவீங்க தெரியுமா, அங்கதான் எனக்கு தப்புன்னு தோணும். பட் டாஸ்க்ல இவங்க நல்லா தான் ப்ளே பண்றாங்க. நேற்று இவங்களுக்கான பொம்மை ஒரு வழியா உள்ள போயிட்டு ஜாக்லின் போராடி உள்ள வச்சுட்டாங்க. ஸோ கண்டிப்பா இவங்க எனக்கு தெரிஞ்சு அன்சிதா மேல ஒரு ரிவெஞ்ச் மோட் எடுப்பாங்க. மேபி இன்னைக்கான டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் அன்சிதா அவுட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பா அன்சிதா பொம்மை எடுத்துட்டு உட்காரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் நான் வெயிட் பண்ணி பாருங்க. அன்சிதாக்கு அந்த பக்கம் சப்போர்ட் நிறைய இருக்கு. இங்க சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவா கேங் கோவா கேங் சொல்றீங்க. அங்கிட்டு ஒரு கேங் இருக்கு, அதை முதல் பாருங்க. ஒரு நாலஞ்சு பேர் மொத்தமா இருக்கானுவ. அந்த கேங்கு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு மொத்தமா டாமினேட் பண்ணுவோன்னு எனக்கு தோணுது. ஸோ மஞ்சேரி ஆறாவது இடத்துல ஒரு பத்தாயிரம் ஓட்டுகள், எல்லாம் பத்தாயிரம் ஓட்டுகள் தான். அடுத்தது யாருப்பா? ஏழாவது இடத்துல ரஞ்சித். இவர் எவ்வளவு ஓட்டு? இவர் ஒரு பத்தாயிரம் ஓட்டுகள். இந்த பூமருக்கெல்லாம் எங்க இருந்து ஓட்டு வருதுன்னே தெரியல. நேத்துக்கான டாஸ்க்ல எல்லாம் எல்லாமே புரிஞ்சு இந்த டாஸ்க்கை நல்லா ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணார். ஓகே, ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு, வீட்டுக்குள்ள சம்பவம் பண்ண போறாருன்னு பார்த்தா அப்படியே இது தப்பு தப்புன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சானே பிக் பாஸ் அங்கிருந்து வளர ஆரம்பிச்சேன்னா எனக்கு என்னன்னே புரியலன்னு சொல்லி போயிட்டாரு. இது எனக்கு இதை வேற ஏதாவது வந்துருவானே, தயவுசெய்து இந்த வீட்டை வீட்டை விட்டு இந்த மனுஷனை வெளியெடுங்கப்பா. எட்டா ஏழா எத்தனை இடத்துல இருக்காரு? ஏழாவது இடத்துல இருக்காரு. என்னதான் பண்றாரு? ஒன்றும் பண்ணல. சும்மா ஒரு வீட்டுல வச்சு என்ன பண்ண போறீங்க? தூக்கி வெளியே போடுங்க. அடுத்து யாருப்பா? எட்டாவது இடத்துல எங்க அண்ணன் சிவகுமார். அவரும் அதே மாதிரி ஒரு எட்டாயிரம் ஓட்டுகள். அண்ணன் செட்டு மாறி வந்துட்டாருங்கிறதான் உண்மை. சூப்பர் சிங்கர் போனான்னு ட்ரை பண்ணியிருப்பார் போல. அப்படியே மாறி இங்க வந்து நல்லா சிங்கி அடிக்காரு, நல்லா பாட்டு பாடுறாரு, நல்லா கொட்டு அடிக்காரு, எல்லா இலவும் பண்றாரு. கே மட்டும் ஆட மாட்டேங்க மட்டும் ஆடவே மாட்டேக்காரு. எங்க எப்போ ஆட போறாரு நமக்கு தெரியல. இந்த வாரம் இவரை வெளியே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா இவர் பயங்கரமான எட்டப்பர் வேலையை பார்க்குறாரு. இங்க ஒண்ணு பேசுறாரு, அங்க பேசுறதை கேட்டு அங்க போய் சொல்றாரு, அப்புறம் அங்க பேசுறாரு, அங்க பேசுறதை கேட்டு இங்க வந்து சொல்றாரு. மாத்தி மாத்தி எட்டப்பர் வேலையை பார்த்து இந்த வீட்டுக்குள்ள வந்து சண்டே உண்டாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இவர் கண்டிப்பா ஸ்டே ஆவார்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒன்பது இடத்துல சாச்சனா, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள். ரெண்டு நாளா சாச்சனா வெளியே தெரியவே இல்லை, சுத்தமா தெரியல. ஒரு சில இடங்கள்ல கிரிஞ்சா மட்டும் தான் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் இன்னைக்கு வந்து டாஸ்க்ல மேபி யாராச்சும் இவங்க பொம்மையை ஃபர்ஸ்ட் எடுத்து அவுட் பண்ணி விட்டாங்கன்னா சாச்சனா இந்த வாரம் சுத்தமா வெளியே தெரிய மாட்டாங்க. அவுட், சுத்தமா அவுட். ஏன்னா இந்த டாஸ்க் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போகும். எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமை வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ அவுட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாச்சனா அவுட்னு எனக்கு தோணுது. அடுத்தது பத்தாம் இடத்துல ஆனந்தி. அதான் நம்ம மேலி அக்கா, ஆண்கள் ஏதாவது பேசினாலே உடனே உருன்னு கோவம் வருவேன், எங்க அக்கா தான். ஸோ ஒரு ஏழாயிரத்தி நானூறு ஓட்டுக்கு அடுத்து பத்தாம் இடத்துல இருக்காங்க. தயவு செய்து எங்க அக்கா தூக்கி வெளியே போட்டிருக்கேன். எங்க அக்கா புடுங்குன்னு ஆணி பூரா வேஸ்டான ஆணி தான். ஸோ தயவு செய்து தூக்கி வெளியே போட்டுருங்க. அவரையும் தூக்கி போட்டு சாச்சனா நீங்க எப்படி தூக்க மாட்டீங்க, அவங்க அப்பா வந்துருவார் அங்கிருந்து கிளம்பி. முடிஞ்சா ரஞ்சித்தை தூக்கி வெளியே போட்டுருங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ இதுல யார் ரெண்டு பேரும் வெளியே போனா நல்லா இருக்கும் உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆனந்தி தூக்கி வெளியே போட்டுருங்க. நைட்டு நைட் அவங்க பேசுற விஷயங்கள் கேட்க கேட்க ஒரு மாதிரி வெறுப்புகள் ஏறிட்டே இருக்கு. பார்த்து பண்ணுங்க.